ஹி கியூட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு டே இன் my life தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Random day in my life தான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு துப்பட்டா இருந்தது. அந்த துப்பட்டா வந்து ரொம்ப நாளாக சும்மாவே இருந்தது. ஸோ அதனால் வந்து டியூனிக்ஸ் மாதிரி ஏதாவது டாப் மாதிரி கட் பண்ணலாம், ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்து இன்றைக்கி அதை பண்ண போகிறேன். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறது. ஸோ அதனால் எப்படி வரும்னு எனக்கு தெரில. அதனால் நான் ப்ராப்பராக எல்லாமே வீடியோ எடுக்கலை. பட் அவுட்புட் கொஞ்சம் நல்லா தான் வந்திருந்தது. பர்சனலாக எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. ஸோ முடிஞ்சால் இன்னொரு தடவை நான் கட் பண்ணேன் அப்படின்னா நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரே ஒரு துப்பட்டாவை தான். அண்ட் இதில் வந்து லைனிங் எதுவுமே வந்து கொடுக்கல. துப்பட்டா மட்டும் வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுறது. அண்ட் என்கிட்ட ஒரு ஒயிட் கலரில் ஒரு லேஸ் இருந்தது. ஸோ அதையும் வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நான் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த யூடியூப் சேனல் பார்த்து வந்து ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கிட்டீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து நான் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடியே வந்து ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கிட்டேன். அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எது எது வந்து பார்த்து ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு தெரில எனக்கு. ரேண்டமாக இப்போ நான் ஏதாவது ஒரு சுடிதார் கட் பண்ணுறேன் அப்படின்னா அதை சர்ச் பண்ணுவேன். ஸோ அப்போதைக்கு எனக்கு எந்த வீடியோ வருதோ அந்த வீடியோ எடுத்து நான் பார்த்து லேர்ன் பண்ணது. ஸ்பெசிஃபிக்காக இந்த சேனல் அப்படின்லாம் வந்து கிடையாது. ஸோ இப்போல்லாம் நிறைய சேனல்ஸ் வந்து யூடியூப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது லேர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் நான் வந்து கட் பண்ணும்போதே கட்டிங் மட்டும் இன்றைக்கி பண்ணலாம், ஸ்டிச்சிங் வந்து நாளைக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிருந்தேன். பட் வந்து சரி இன்றைக்கே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி அன்றைக்கே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ரொம்ப நேரம்லாம் எடுக்கல, ஹாஃப் அன் ஹவர் வந்து எடுத்தது, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து டைம் எடுக்கல. ஸோ ஃபைனலி நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு நான் வந்து இந்த ட்ரெஸ் வியர் பண்ணிட்டேன். அண்ட் வந்து அந்த ஃபோட்டோ வந்து காட்டுறேன், வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. அண்ட் நான் வந்து கட் பண்ணும்போது நமக்கு வந்து லூஸாக இருக்கணும் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், அந்த மாதிரி நினச்சி தான் வந்து நான் கட் பண்ணது. அதே மாதிரி தான் வந்திருந்தது. அண்ட் ஹேண்டுமே எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் ஹேண்ட் வந்து நான் வேறு மாதிரி வந்து வைக்கிறதா தான் ட்ரை பண்ண நினச்சிருந்தேன். பட் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து மாற்றியாச்சு. இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணலாம், இதுவரையும் நான் இந்த மாதிரி ஹேண்ட் வந்து ட்ரை பண்ணதில்லை, சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம சும்மா இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி தான் இதுவும். ஆக்சுவலி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது அண்ட் ரொம்ப கொஞ்சம் போரிங்காகவும் இருந்தது. ஸோ அதனால் வந்து சரி இதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து ட்ரை பண்ண ஒன்று. அண்ட் இந்த துப்பட்டா வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட சேமாக வந்து பேண்ட்டும் இருக்கும். பேண்ட்டு பட்டியாலா பேண்ட் அப்புறம் துப்பட்டா ரெண்டும் சேமாக இருக்கும் இல்லையா, நம்ம வந்து எந்த டாப்னாலும் வியர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு பீஸ் இது. ஸோ நான் வந்து டாப் அப்புறம் இதோட சேம் பேண்ட் வந்து நான் வியர் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் நான் வந்து வீட்டில் தானே இருக்கேன், அதனால் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை, சும்மா வந்து வியர் பண்ணிக்கலாம் அதனாலன்ட்டு நான் வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து அந்த Dress தான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த Dress வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டர் ஸ்டோரி வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த Dress wear பண்ணி தான் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணியிருப்பேன். அண்ட் அதில் ஒரு சிஸ்டர் வந்து கூட கேட்டிருப்பீங்க, Dress link வந்து ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சீரியஸ்லி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து நல்லா இருந்தனால தானே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். டீட்டெயில்டாக இது வந்து நான் ஒரு வீடியோவாக போடுறேன், cutting and stitching video. So next நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து சிம்பிளாக ரெடி ஆகிட்டு இருந்தேன். மாய்ஸ்சரைசர், எப்பவும் போல் சன்ஸ்க்ரீன், அப்புறம் வந்து ஐப்ரோ ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு லைட்டாக வந்து லிப் பாம், லிப்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிட்டேன். அண்ட் ரொம்ப பெருசாக எதுவும் வந்து பண்ணல. ஸோ வீடியோ அன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ட்ரைம்ஸ்டர் ஸ்டோரி வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 11:30 போல் இருந்தது. ஸோ அதனால் ஃப்ரூட்ஸ் ஏதாவது வந்து சாப்பிட்டு நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னா, வீடியோ எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் வந்து ஆப்பிள் வந்து அன்றைக்கி சாப்பிட்டேன். அண்ட் நான் வந்து 11 o'clock போல் ஒன்று ஆப்பிள் சாப்பிடுவேன், இல்லை அப்படின்னா மாதுளம்பழம் சாப்பிடுவேன், இல்லை அப்படின்னா கொய்யாப்பழம். இது 3 தான் வந்து நான் மாற்றி மாற்றி சாப்பிட்றது, வேறு எதுவுமே வந்து எடுத்துக்க மாட்டேன். இல்லை ரேராக வந்து எப்போவாவது மாம்பழம் கிடச்சிது அப்படின்னா அது வந்து சாப்பிடுவேன். அண்ட் ஒரு சில சிஸ்டர் வந்து ஃபுட் ரொட்டீன் வந்து கேட்டிருந்தீங்க. நான் லாஸ்ட் வீடியோலேயும் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போதைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஃப்ரூட்ஸ் அப்புறம் வந்து காலையில் வந்து நட்ஸு, இதுதான் வந்து நான் மார்னிங் ரொட்டீனில் வந்து எடுக்கிறது. பெருசாக அதை தவிர வேறு எதுவும் எடுக்கலை. அண்ட் நிறையா வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். மதியம் டைம் வந்து சாப்பிடும்போது நிறையா வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். அண்ட் முன்னை விட இப்போ கொஞ்சம் வந்து பசிக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், அது எல்லாமே கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ 6th 6 நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் இப்போ ஓரளவுக்கு ஓகே தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து என்ன எழுதிட்டுருக்கேன்னா, என்னென்ன வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்றது வந்து எழுதிட்டுருக்கேன். அண்ட் எப்போவுமே வந்து மார்னிங் எழுதுவோம். அண்ட் இன்றைக்கி வந்து நான் மார்னிங் எழுந்ததுமே எனக்கு வந்து அந்த துப்பட்டா பார்த்ததும் இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ணலாம் இதை அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதனால் நான் அதிலேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணனால இன்றைக்கி வந்து மார்னிங் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத வந்து நான் எழுதலை. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டே வந்து நான் எழுதிட்டு இருந்தேன். அண்ட் இன்றைக்கி வந்து எழுதுனது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம்ஸ் ஸ்டோரி ஒன்று எடுக்கணும். அண்ட் வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த டைமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ் மாஸ்க் வந்து ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ரெகுலராக நான் ஃபேஸ் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பட் நான் வந்து ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் நான் ஃபேஸ் மாஸ்க் இப்போ வந்து ட்ரை பண்ணுறதில்ல. வாரத்தில் ஒரு நாள், 2 வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி தான் வந்து இப்போ நான் ஃபேஸ் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ட்ரை பண்ணுற ஃபேஸ் மாஸ்க்கை கண்டிப்பாக வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆப்பிள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்துருச்சு, நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வந்து ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டர் ஸ்டோரி வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ஸ்கிப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா செகண்ட் ட்ரைம்ஸ்டரில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து போய் சாப்பிட்டு அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ அன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சாம்பார் அப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல் வந்து நான் சாப்பிட்டேன். அண்ட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்லாம் பொரியல் அப்படின்றனால நான் தான் வந்து கேட்டேன் வாழைக்காய் பொரியல். ஏன்னா வந்து முட்டைக்கோஸ், அப்புறம் கேரட் பீன்ஸ், அப்புறம் வந்து பீன்ஸ், கொத்தவரங்காய் இந்த மாதிரியே சாப்பிட்டு ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்லாம் அப்படின்றனால வாழைக்காய் பொரியல் வந்து நான் இன்றைக்கி கேட்டிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் நான் எப்போவுமே சாப்பிடும்போது ஏதாவது பார்த்துட்டு தானே சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்து அன்றைக்கும் அதே மாதிரி தான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளி வந்து பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக எடிட் பண்ணேன். எடுத்த வீடியோ வந்து கொஞ்சமாக எடிட் பண்ணேன். நான் அதுக்கப்புறம் வந்து தூங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து மதியம் சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து சாப்பிட்டு தூங்கிடுவேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் எனக்கு தூக்கமும் வந்துடும். மதியம் சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடும். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா டே டைமில் நான் தூங்கவே மாட்டேன். ப்ரெக்னென்சி டைமுக்கு முன்னாடிலாம் நான் வந்து தூங்கவே மாட்டேன். பட் இப்போல்லாம் வந்து மதியம் சாப்பிட்டாலே பயங்கரமாக வந்து தூக்கம் வந்துடுது. அதுவும் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா இப்போல்லாம் நைட்டு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது. நைட்டு வந்து நான் முழிச்சிருக்க மாதிரியே இருக்குது. ஸோ அதனால் தூக்கம் வரும்போதே வந்து தூங்கிடுறது தான் நல்ல விஷயம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் ஓகே நல்லது தான் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நான் வந்து நல்லா தூங்கிடுவேன். மினிமம் வந்து ஒரு 2 ஹவர்ஸாவது நல்லா தூங்கிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் எந்திரிச்சு நானே வந்து ஈவினிங் வீடியோ போடணும் அப்படின்றனால வந்து நான் ஒரு 1.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டு நான் எடிட்டிங்லாம் பேலன்ஸ் இருக்க எடிட்டிங்கில் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தம்ப்நெயில்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு வந்து எனக்கு டார்ச்சர் பண்ணும். ஸோ அதனால் முன்னாடியே வந்து நான் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன்.
ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு, ஃபுல்லாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, அந்த ப்ளவுஸ் நான் வந்து 5th month ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணியிருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக டீட்டெயில்டாக காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இப்போ வந்து உங்களுக்காக காட்டலான்னு. ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நெட்டில் தான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதோட டிசைன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் தான். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடில் ரைட் சைடு நெக்குக்கு மட்டும் வந்து நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். நார்மலாக வந்து யூ மாதிரி வராமல் கொஞ்சம் கர்வ் கொடுத்து உள்ளே பெண்ட் கொடுத்துருக்கேன் நான். ஸோ இதோட டிசைன் வந்து இப்படி வரும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட்டில் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பேக் ஹூக் வச்சு. ஸோ பேக் சைடு வந்து பேக் சைடு டிசைன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதுவுமே வந்து ஸ்டோன் தான். ஸோ இந்த ஸ்டோன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து ரவுண்ட் ஸ்டோன், இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஸ்கொயர். ஸ்கொயர் வந்து நான் ஸ்ட்ரைட்டாக வந்து ஒட்டாமல் கொஞ்சம் வந்து க்ராஸாக வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ ரொம்பவே நீட்டாக அழகாக இருந்தது. பர்சனலி எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த கலர் சீரியஸ்லி ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கு பர்சனலி ரொம்ப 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 பிடிச்சிருந்தது.
அண்ட் இப்போதைக்கு அந்த ஒரு சிலர் இன்ஸ்டாகிராம்லாம் வந்து கேட்குறீங்க, ஸ்டிச் பண்ணி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். ஸோ சைஸ் மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு வந்து 34, 36, 38 அந்த மாதிரி நீங்கள் சைஸ் மட்டும் சொன்னால் போதும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆரி ஒர்க் அப்புறம் வந்து இதே கிளாத்தில் இதே நெட்டட் பீஸில் வந்து உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா நான் வந்து பிக் வந்து சென்ட் பண்ணுறேன். ப்ராப்பராக வந்து பிக் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை வச்சு கூட உங்களுக்கு நியர்பை ஷாப்பில் கூட நீங்கள் வந்து தாராளமாக வந்து டிசைன் பண்ணி தாராளமாக வந்து நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாகவும் இருக்கும், அட் the same time வந்து கொஞ்சம் கிராண்டியாகவும் இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ஸோ தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பசிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். தூங்கி எழுந்திரிச்ச உடனே பசிச்சிரும் கொஞ்சம். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ராகி புட்டு வந்து பாட்டி செஞ்சுருந்தாங்க. ஸோ ராகி புட்டு சாப்பிட்டேன். சீரியஸ்லி ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து எடிட்டிங் ஒர்க்லாம் சொல்லுவேன் இல்லையா, அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து மேலே மாடியில் போய் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் இப்போல்லாம் வந்து மார்னிங் எழுந்ததும் நடந்துடுவேன். அப்புறம் ஈவினிங் வந்து நடந்துடுவேன். ஸோ நடக்கிறது வந்து இப்போலேருந்தே வந்து ஃபாலோ பண்ணியாச்சு. ஸோ மேலே வந்து நடந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு பாட்டி வந்து சுண்டல் வந்து கொடுத்தாங்க. ஸோ சுண்டல் சாப்பிட்டு அப்படியே வந்து நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இதோட இந்த vlog நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் பெருசாக எதுவும் பண்ணல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேணா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா see you next video. Take care, bye.